குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடமான ஆரோக்கிய ஸ்தானத்தில் வண்டி வாகனம் வீடு நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆரோக்கிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிறது அதுக்கு பேர். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவலைகளை கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகிடுச்சு. உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டே தான் இருந்திருக்கும். மருத்துவ செலவுகள் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு போக பிடிக்க விருச்சிக ராசி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுக்காக. இப்போ அந்த வக்ர சனி இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தியாக அதை பற்றி திரும்ப பார்ப்போம். ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானம், நண்பர்களை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாய் போய் அமர்ந்திருக்காரு. நம்மளே பிரச்சனைகளை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு முன்னாடி. சிவனேன்னு விட்டுருந்தா கூட அது பாட்டுக்கு அதுவாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஓர்சலாக இருந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு அதை இதையும் பண்ணி பிரச்சனைகளை தேடி நம்மளே போய் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைமையெல்லாம் இதற்கு முன்பு நடந்த நாட்களில் இருந்திருக்கும். ஓகே, ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் எந்த காரியத்திலையும் சின்ன சின்ன தடைகளை நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம் கேது. அது லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. லாபம், வெற்றி, ஜெயம் அப்படிங்கிறத, மன திருப்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. என்னதான் மற்ற கிரகங்கள் நல்லா அமர்வுகள் இருந்தாலும், குருவினுடைய பார்வையே இருந்தாலும் நல்ல ஒரு மன திருப்தி, இதில் எனக்கு ஓகே, நான் நினச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை கூட உங்களால் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு கேது 11ஆம் இடத்துல உட்காந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துட்டு தான் இருக்கார். இல்லைன்னு சொல்ல முடியாது யாருனாலையும். ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடவே புதனும் இருக்காங்க. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 18/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு துலா ராசிக்கு வந்துடுறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் துலா ராசியில தான் இருக்கிறாங்க. 12ஆம் இடத்துல சூரியன் அங்கே நீசம். 12ஆம் இடத்துல சூரியன் நீசம் பெறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெளிவாக விரிவாக பார்க்கலாம். சின்ன சின்ன நன்மைகளும் இருக்குது. ஓகே. அதன் பின்பு ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பாருங்க, பாக்கியஸ்தானத்துக்கு ஏற்படக்கூடிய பெயர்ச்சி, ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் கடகத்தில் அந்த செவ்வாய் நீசமாகுதுங்க, பலம் இழக்குது. உங்கள் ராசியாதிபதி நீசமாகிறார் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்களெல்லாம் நடக்க போகுது, நீசமாகிறது நல்லதா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும் இல்லையா? அதற்கு எல்லாமே பதில் இந்த பதிவில் கிடைக்கும். கண்டிப்பாக பயப்படுற மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் கிடையாது. முக்கியமாக சில விஷயங்களை நடத்த முடியாத விஷயங்களை நடத்தி காட்டுறதுக்கு உண்டான நேர காலம் கூடி வந்துருச்சு. அதையும் இந்த பதிவில் சொல்கிறேன். தெளிவாக அதை கேட்டுட்டு அதன்படி நடந்துக்கோங்க. நடக்காத காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். பார்த்துடலாம் அது என்னென்னு. அடுத்ததாக ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான துலா ராசியிலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றார். ராசிக்குள்ள புதன் திக்பலம். ஆனால் பாருங்க, விருச்சிக ராசிக்கு புதன் அஷ்டமாதிபதி, மேலும் அவரே லாபத்தை தரக்கூடியவர். பிரச்சனைகளையும் அவர் தான் கொடுப்பார். அதுக்குண்டான தீர்வுகளையும் வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் ஜெயத்தையும் அவர் தான் கொடுப்பார். அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்குள்ளே வருது, திக்பலமும் அடையுது. புதன் ராசிக்குள்ளே இருந்தால் திக்பலம், நல்ல பவர்ஃபுல்லான ஒரு இடம் புதனுக்கு. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 2ஆம் இடத்து சுக்கிரனும் 7ஆம் இடத்து குருவும் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கொள்கிறார்கள். பரிவர்த்தனை. சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்குது, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. ரொம்ப நல்ல விஷயம். விருஷகத்துக்கு என்னதான் ராசியாதிபதி நீசம் பெற்றாலும் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சேஃபர் சோனில் உங்களுக்கு கொண்டு போயிடும். கடைசி 10 நாட்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு முன்னாடி நல்லா இல்லையா சார்னு 7 கூடியவர் ராசிக்குள்ளேயே இருக்காருங்க. நல்ல விஷயம்தான். குருவோட பார்வை இருக்கு. ஓகே, கடைசியாக இந்த மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு அந்த 4ஆம் இடத்து சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. இப்போது அதுலேயும் ஒரு பாதிப்பு நீங்குது. ஓகே அப்படிங்கிற மாதிரி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாச்சு, இனியும் கொஞ்சம் ஸ்மூத்தராக போகும் அப்படின்ற ஒரு மனநிலைமை வந்துடும். ஆல்மோஸ்ட் மார்ச்சில் அவர் பயிற்சியும் ஆயிடுறாரு. ஸோ ஒன்றும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். என்னுடைய யூடியூப் சேனலில் வரக்கூடிய வீடியோவை காப்பி பண்ணி அதை வந்து வேற ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி அவங்க யூடியூப் சேனலில் வேறு அஸ்ட்ராலஜி நண்பர்களும் இந்த வேலையெல்லாம் செய்யணும், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்க சேனலில் போஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. வேடிக்கையான விஷயம் என்னென்னா, நம்மளை விட அங்கே வியூஸ் நல்லா போகுது, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் கீழே கேள்விகளெல்லாம் நிறைய கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா அவங்களோட ஃபோன் நம்பரும் கொடுக்கறது இல்லை, யார் என்னன்னே தெரியாத அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளுடையது தான் எடுத்து போடுறாங்க. என்னுடைய உழைப்பை திருடி அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்களுடைய ஜீவனத்துக்கு வேறு வழிகள் என்னமோ இருக்குது, ஆனால் இந்த வேலையை செய்கிறாங்க. இறையருள் துணை நிற்கும்ட்டு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருக்கோம். ஆனால் அது அந்த வீடியோவில் நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டிருக்காங்க, கமெண்ட்ஸ் இருக்குது, இதுக்கு என்ன பண்ண என்ன பண்ணேன்னு. ஸோ அந்த மாதிரி டவுட் இருந்ததுன்னா என்னுடைய சேனலை பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் வேறு சேனலில் பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய சேனலை பாருங்கள், ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி. ஆக்சுவலாக இந்த சேனல் என்னுடையது, அதில் தான் ஃபஸ்ட்டு அப்லோடு பண்ணுவேன். அதுக்கப்புறம் 4 நாள் 5 நாள் கழித்து வேறு வேறு சேனலில் வர ஆரம்பிச்சிடும் அது. Okay, Sri Bala astro TV. என்னுடைய மொபைல் நம்பர் 7339123436. என்ன டவுட் இருந்தாலும் ஒன்றும் சேனலை பாருங்கள், இல்லைன்னா அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சூரிய பகவான் 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி அவர் தான். உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக முடித்து காட்டக்கூடிய கிரகம் சூரியன் தான்.
வேலையில் உங்களுக்கு தலை நிமிர்ந்து நடக்க வைக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். தந்தையினுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரியன் நீசமடைகிறார் அந்த மாதத்தில். தந்தையினுடைய வருமானம் குறைந்து விடும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது தந்தை என்ன பண்ணணும் இந்த காலகட்டம் அப்படின்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளே போகவே கூடாது. ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, பொய்யில, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது. ஸோ அதன் மூலமாக தான் உங்களுடைய தந்தைக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய வயது முதிர்ந்தவர் தந்தை வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் அவங்கள கைட் பண்ணுங்கள். நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. ஓகே. அதே நேரங்களில் விருச்சிக ராசிக்கு பகல் நேரங்களில் தூக்கம் அதிகமாகவும் இரவு நேரங்களில் தூக்கமே இல்லாமையும் போகும். இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க அந்த விஷயத்தில். பகல் நேரத்தில் தூக்கம் நல்லா இருக்கும், இரவு நேரங்களில் தூக்கம் குறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய தொழிலில் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது, தேவையில்லாத அலைச்சலையும் விரயத்தையும் தான் கொடுக்கும். குவாலிட்டி இல்லாத மாற்றமாக மாறிடாது. இது என்ன பண்ணுன்னா, ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருந்த தொழிலை கூட டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற விஷயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்னு நினச்சிட்டு ஆல்ரெடி இருந்த விஷயத்தையே குறைச்சிக்கிடுவோம். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லப்போனால் ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. சரி, இன்னொரு பக்கம் பிரான்ச் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிக்கிறீங்க. இல்லை, இந்த இடம் எனக்கு போதுமான வசதியாக இல்லை, இட சௌரியம் இல்லை, பொருட்கள் வாங்கி வைக்கிறதுனால வேறு பில்டிங் பார்க்கலாம், வேறு ரூம் பார்க்கலான்னு நினைக்கிறீங்க. அப்படி இந்த மாதிரியான மாற்றங்களை செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களை டவுன் கிரேடில், அதாவது ஆல்ரெடி இருந்த வியாபாரத்தை விட கொஞ்சம் டவுனாக தான் போகுமே தவிர அதிலிருந்து முன்னேற்றமாக சக்ஸஸோ அதில் ஏற்படாது. ரொம்ப முக்கியமான விஷயம் அது, சரிங்களா? அப்போது புது மாற்றங்களை தொழில் சார்ந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவே ஒரு 70-80% வெற்றியை கொடுத்துரும். புரியுதா? ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் மாமனார், சாரி, உங்களுடைய மாமியார் அப்படின்னு யாராவது இருக்காங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாயார், அவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான உடல் தொந்தரவுகள், மன ரீதியான பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு எந்த இடத்துலையும் தனிமையை சந்திக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது, மாமியார் உங்கள் கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை தனிச்சு விட்டுறாதீங்க. உடல் தொந்தரவுகள்னால ரொம்ப அபாயமான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க நகர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதே போல் உங்களுடைய தந்தையின் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் மூன்றாவது நபர் மூக்கு நுழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் வருதுன்னா அதை சரி செய்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை முன்னாடியே யோசித்து வச்சுக்கோங்க. ஒரு ப்ரிகாஷனாக சொல்கிறேன் இந்த விஷயத்தை. ஓகே, ஸோ இதெல்லாம் அந்த நீசம் பெற்ற சூரியன் 10ஆம் அதிபதி 12இல் நீசமாகிறதுனால நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதுலாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். முக்கியமாக அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவர்மெண்ட் ஓரியன்டான எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அது சம்மந்தமான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போக வேண்டாம், முயற்சி எடுக்க வேண்டாம். காரணம், அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது, அலைச்சலையும் தேவையற்ற செலவுகளையும் கொடுக்கும். வக்கீலை பார்க்குறதா இருக்கட்டும், தாசில்தாரை பார்க்குறதாகட்டும், போலீஸை பார்க்குறதாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் வண்டி வாகனத்தில் licence, 2 wheeler licence, 4 wheeler licence இல்லாமல் போயிடுவோம், பெல்ட்டு போடாமல் போயிடுவோம், இன்சூரன்ஸ் கட்டுற மறந்துருப்போம், ஒரு நாள் டிலே ஆகிருக்கும், ஃபைன் கட்ட வேண்டியதாகிடும். கரெக்டாக நம்மளை பிடிச்சிருவாங்க. ஸோ அப்போது மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கடகராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி. ஆனால் பாருங்கள், உங்களுடைய ராசி அதிபதி கடகத்தில் நீசமடைவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராசி அதிபதி கடகத்தில் நீசமடைஞ்சாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல தொந்தரவுகளை, தலை சார்ந்த பிரச்சனைகளை, கண் சார்ந்த பிரச்சனைகளை, உங்களுக்கு இருக்கக்கூடிய மேஜர் நோய், அதாவது ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய நோய்கள், அது மேலும் கடன் தொல்லை, வேலை இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறீங்க, இல்லை வேலை இருந்து வேலையில் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கிறீங்க, எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது, எதிரிகளால் தொல்லை, இந்த மாதிரி நான் சொன்ன கேட்டகரியில் என்ன சூழ்நிலையில் நீங்கள் விருச்சிக ராசி இருந்தாலும் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, இந்த 4 நாட்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐப்பசின்னு சொன்னால் நீங்கள் இங்கிலீஷ் டேட் என்னங்கிறத பாருங்கள், கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த நாட்களில் வேலைக்கோ தொழிலுக்கோ உடல் ஆரோக்கியத்துக்கோ சொத்து நிலம் வாகனம் சம்மந்தமான விஷயங்களுக்கோ எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கோ இப்படி எந்த விதமான முயற்சிகளும் இந்த 4 நாட்களில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு 100% வெற்றியை மட்டுமே தரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அந்த தேதிகளை நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வேலை இல்லாமல் இருக்கீங்க, விருச்சிகம் காலகட்டம் ஆல்ரெடி வேலையில் தான் பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற அமைப்புகள் இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்களில் ஐப்பசி 1, 2, 18, 19 நாட்களில் புதுசாக வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி நல்ல ஒரு வேலையை, மன திருப்தியான வேலையை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆல்ரெடி 11ஆம் இடத்துல கேது இருந்து எதுலேயுமே திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது, நிறைய ஏமாற்றங்களை செஞ்சுத்தாச்சு. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் விருச்சிகம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த 4 நாட்களை சரியாக பயன்படுத்தும் நல்ல வேலை கிடைக்கும், மனசுக்கு திருப்தியான சம்பவங்கள் நடக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. கடன் இருக்குதுன்னா கடன் நிவர்த்திக்கு உண்டான முயற்சிகள். இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு 10 லட்ச ரூபா உங்கள் வேலை காரணம் கடன் இருக்குது. இந்த 4 நாட்கள், இந்த 4 நட்சத்திரங்கள் வர நாட்களில், அதாவது 4 நட்சத்திரம்னா மேஷம், சாரி அஸ்வினி, பரணி, அனுஷம், கேட்டை, இந்த 4 நட்சத்திரங்கள் வர நாட்களில் அந்த கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை நீங்கள் லோன் கட்டுங்க. அதாவது வந்து நீங்கள் டியூ எப்போ வேணாலும் வந்துட்டு போகலாம். ஆனால் இந்த தேதிகளில் கொஞ்சமாவது அமௌண்ட் அதில் போட பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப சீக்கிரமாக அந்த கடன் அடையும். இது எல்லா டைமும் இந்த ஆப்ஷன்ஸ் கிடைக்காது. இருக்கும்போது நான் சொல்கிறேன், பொதுவாக எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இருக்கும்போது நான் சொல்கிறேன், அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கடன் அப்படிங்கிறது எவ்வளவு மன அழுத்தத்தை தரும்ன்ட்டு அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் புரியும். சரியாக பயன்படுத்திக்கிடலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த செவ்வாய் நீசமாகுது அப்படிங்கும்போது பொறுப்புகள் உங்கள் மேலே சுமத்துவாங்க. நீங்கள் தான் அதுக்கு சரியான ஆள், இந்த பொறுப்புக்கு நீங்கள் தான் சரியான ஆளுன்னு சொல்லி போட்டு உங்களால் செய்ய முடியாத வேலையை உங்களை செய்ய வைக்கணும்னுட்டு உங்கள் மேலே அந்த பொறுப்பு சுமையை கொடுப்பாங்க. முதுகு லோடாகும். என்னடா அது இப்படி ஒரு லோடை கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே நம்ம தள்ளப்படுவோம். ஒர்க்லோடு டென்ஷன் அதிகமாகும். ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மேலே அதிகாரிகள் இருக்க மாட்டாங்க, ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்வாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறேன், சம்பளம் உயர்வு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களை மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த வேலைகளை செய்ய வைப்பாங்க. நீங்கள் நல்லாவே செய்கிறீங்க, சூப்பராக ஒர்க் பண்ணுறீங்க, நல்லா உங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது அப்படி இப்படின்னு உங்களை புகழ்ந்து தள்ளி அவங்க வேலைகளை வாங்கிக்குவாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்களா வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. வேலையில் பொறுப்புகளும் அதிகரிக்கும், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். இல்லை அப்படின்னா வேலை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனம். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வக்ர நிவர்த்தி மாத கடைசியில் தான் ஆகுது. ஓகே, அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் மாமனுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். எதிரிகள் இல்லாமல் போவார்கள், அது கேரண்டி. எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த மாதம் எதிரிகளுடைய தொந்தரவு இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் தரம் தாழ்த்தி பேசும்போது மனசு விட்டுருவீங்க. என்னடா அது, இவங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் பாடுபடுறோம், நம்மளோட எல்லா விஷயங்களையும் எல்லா கோபதாபங்களையும் அடக்கி வச்சுக்கிட்டு இவங்களை சேஃபாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பல்ல கடிச்சிட்டு சில வேலைகளை செய்துட்ருக்கோம், நம்மளுக்கு அதுக்குண்டான மதிப்பே கொடுக்க மாட்றாங்களே இவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம், ஒரு சங்கடம் மனசுக்குள்ளே வந்துடும், மனசு விட்டுருவோம். ஸோ அப்போது தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை துணை விருட்சகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு உண்டான மதிப்பை தான் கொடுங்க. வெளியில் கிடைக்காது, நீங்களாவது கொடுங்க கண்டிப்பாக. அடுத்ததான் ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உட்காருது. அஷ்டமாதிபதி, அதே லாபாதிபதி. பயங்கரமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், டென்ஷன், ப்ரெஷர், டாக்குமெண்ட் ரீதியாக, சகோதர வழியில், தாய்மாமன் வழியில், ஒரு ரெக்கார்டிக்கலாக ப்ரூஃபோட பிரச்சனைகள் தேடி வரும். ஏதோ ஒரு சைன் பண்ணியிருப்போம், மேலே படித்து பார்க்காம, அதன் மூலமாக தொந்தரவு வந்துடும். என்றைக்கோ பண்ண விஷயம் இன்றைக்கி வந்து விடியும். ஸோ அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது. ஆனால் பயப்பட வேண்டாம், அவரே லாபாதிபதி, கண்டிப்பாக அதில் வெற்றியை கொடுத்துருவார். அதாவது எங்கேயோ விட்டகுறை தொட்டகுறை எங்கேயோ ஒரு பக்கம் சின்ன தப்பு பண்ணியிருப்போம், அந்த தப்பை சரி செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் புதன் ஏற்படுத்தி தர்றார் அப்படிங்கிறத சொல்லுது. மைண்ட் அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். ரொம்ப தெளிவாக, ரொம்ப கிளியராக இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. ரொம்ப சரியாக முயற்சி பண்ணுவீங்க, சரியான வழிகாட்டுதலின்படி நடப்பீங்க. நீங்கள் நல்லா வழியில் போகிறது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்களுக்கு அதை எடுத்து சொல்லுவீங்க, அட்வைஸும் பண்ணுவீங்க. பக்கா பிளானிங் இருக்கும். ஆனால் செயல்பாடு அப்படிங்கிறது தான் இங்கே இல்லை. பிளானிங் ரொம்ப தெளிவான பிளானிங் இருக்கும். முடிந்த அளவு நீங்கள் போடக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. திட்டங்கள் போட்டுக்கிட்டே இருக்காமல் செயல்படுத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களை தேடி வரும், அதில் மாற்றம் இல்லை. அடுத்ததாக பாருங்கள், சுக்கிர பகவான் 6/11/2024 அன்னைக்கு ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. தனுசுல சுக்கிரனும் ரிஷப ராசியில் குருவும் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாகுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாகுது. பொருளாதார ரீதியாக எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக மாத இறுதியில் அது சரி செய்யப்படும். கண்டிப்பாக குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். குடும்பமாக சேர்ந்து கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதோ, கோயில் விசேஷங்களை கலந்துக்கிறதோ, ஒரு ஹோமம் பூஜைகளை கலந்துக்கிறதோ, இல்லை கல்யாண காதுகுத்துக்கு போயிட்டு வர்றதோ, இல்லை உங்கள் குடும்பத்திலே ஏதாவது ஒரு நல்ல சம்பவங்கள் நடக்கிறதோ, அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் உண்டாகிறதோ, இதெல்லாம் நடக்கும். எல்லாரும் திருப்தியாக சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் மறந்து நிம்மதி பெருமூச்சோட சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும். வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். ஓகே, அடுத்ததாக ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. 4ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற சனியாக இருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்ற சனியாக இருந்தாலும் கொஞ்சம் தொந்தரவு தான். ஆனால் சனியோட பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிட்டே இருக்குது. என்னதான் குரு பார்த்தாலும் சனியும் பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் பெரிய மாற்றங்கள் இல்லாதம இருக்கிறது உண்டு. உடல் உழைப்பு அவசியம் தேவைப்படும். உடல் ஆரோக்கியம், உடல் சுகம் கெடும் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருக்குது. தனியாக அதை பதிவாக பார்த்துருவோம் நம்ம.
ஸோ இந்த மாதத்தில் இவ்வளவு நன்மையான விஷயங்களும் சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்குது. நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், கௌமாரியம்மன், இப்படி எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க. பச்சரிசி மாவில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மலர்கள், பூ மலர்கள் எது வேணாலும் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் அம்பாளுக்கு கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்ப அற்புதமான மாதமாக இது மாறும். மேலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.